நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வராது NKKN டண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. NKKN டா, NKKN டா.
நான் தான் உங்கள் NKKN. ஒரு கருத்து நகைச்சுவையாக எமது மாட்டு வியாபாரி ஆசிப் அஸ்லம் க்கு மதரசா மாட்டு பண்ணை ஆயிடுச்சு போல. ஆசிப் அஸ்லம் இப்போ மாட்டுப்பால் வியாபாரம் பக்கம் போறாராம். நன்கொடை மாடுகள் வந்தா வீட்டுக்கு வெறும் சோறும் இல்ல, அதோட பால் சட்னி கூட சேர்த்து போகும். எல்லாம் அடுத்தவனுடைய உழைப்பு தான், சொந்த உழைப்பில இல்லை. இந்த கருத்து புதிசாக தொடங்கியிருக்கும் மாட்டு பிசினஸ் அஸ்லாம் மாமாவுக்கு. சிந்திப்பதற்கு மாத்திரம், சித்தரிப்பதற்காக இல்லை. சிந்தியுங்கள் மக்களே.